காளான் நீங்க வாங்குறீங்க, ஆனா அந்த காளானை சரியா சுத்தம் செஞ்சுதான் நீங்க சாப்பிடுறீங்களா? அதுல டவுட் இருக்குதுன்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக இந்த காளான், இந்த ரோட் சைட் காளான் இதெல்லாம் நிறைய பேருக்கு நம்ம ரொம்ப பிடிக்கும். வீட்லேயுமே இந்த காளான் பிரியாணி வந்து நல்லா நான்வெஜ் பிரியாணிக்கு இணையான ஒரு பிரியாணி. ஸோ அதையுமே நம்ம வந்துட்டு அதிகமாக விருப்பப்பட்டு சாப்பிட்றோம். ஆனால் காளானை சுத்தம் செய்யறது அப்படின்றது ஒரு தனி ப்ராசஸ். அதை நீங்கள் சரியாக பண்ணலைன்ற பட்சத்தில் உங்களுக்கு உடல் உபாதைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் காளான் வந்து அதிகப்படியாக மண் இருக்கக்கூடிய ஒரு காய்கறியாக பார்க்கப்படுது. அதையும் தாண்டி பூஞ்சைகள்ல வளரக்கூடியதுன்றதுனால அது உடல் நலத்தை பாதிக்கக்கூடிய சில பூஞ்சைகளுமே காளான்ல இருக்கிறதாக சொல்லப்படுது. அப்படி இருக்கக்கூடிய அந்த காளானை நீங்க கடையில இருந்து வாங்கிட்டு வரீங்க. அதை சரியா சுத்தம் செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு தண்ணியை சுட வைக்கிற அந்த ஒரு தண்ணியில வந்துட்டு நீங்க ஃபர்ஸ்ட் காளானை போட்டு மேல இருக்கக்கூடிய பூஞ்சைகள், அழுக்குகள், மண்ணுகள் இது எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்க ஃபர்ஸ்ட் கழுவணும் அப்படின்னு சொல்றாங்க. சுடு தண்ணி அப்படின்னா கொதிக்க கொதிக்க தண்ணியில வந்து நீங்க போட்டுறக்கூடாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய தண்ணியில நீங்க காளானை போட்டு சுத்தம் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதுல போட்டு இப்போ மேல் அந்த டாப் லேயரை வந்துட்டு சுத்தம் செஞ்சுட்டீங்களா, இதுக்கப்புறமா இன்னொரு ஒரு தண்ணியில நான் சொல்ற கலவையை ரெடி பண்ணிக்கோங்க. மஞ்சள் அண்ட் கல்லுப்பு. இது வந்து நார்மலா நம்ம வந்து நான்வெஜ் பொருட்களை வந்து கழுவுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஏஜென்ட் தான். ஸோ இந்த மஞ்சள் மற்றும் கல்லுப்பு அதை ஒரு தண்ணியில போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில இப்போ நீங்க சுடுதண்ணியில இருந்து கழுவுன அந்த காளான் எடுத்து போட்டு ஒரு 5 நிமிடங்கள் ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா அந்த காளானை சுத்தமா கழுவிட்டு நீங்க அந்த காளானை சமைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அதை நீங்க சாப்பிட்டா உங்க உடலுக்கு எந்த ஒரு உபாதைகளும் ஏற்படாது. ஸோ காளான் கிட்டத்தட்ட ஒரு நான்வெஜ்ஜை க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ்ல தான் காளானையும் நீங்க வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா நீங்க சரியா அந்த காளானை சுத்தம் செய்யாம சாப்பிட்றதுனால உடனே எந்த ஒரு ப்ராப்ளம் வரலனாலும் நீண்ட நாட்கள்ல உங்க பாடியில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து டெவலப் ஆயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இனிமே நீங்க காளான் வாங்குனீங்கன்னா இந்த முறையில க்ளீன் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.